கனடா ரொறன்ரோ புனித ஆரோக்கிய அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் கொலின்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றதுடன் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட மறைநதி கத்தோலிக்க ஊடக மைய இயக்குநரும் திருமறை கலாமன்ற உதவி நிர்வாக இயக்குநருமான அருட்தந்தை ANTON STEPHEN அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். நற்கருணை விழா திருப்பலி நிறைவில் கனடா திருமறை கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் திருமறை கலாமன்ற இயக்குனர் அருட்தந்தை ஜெயசேகரம் அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வும் இடம்பெற்றது. கனடா திருமறை கலாமன்ற தலைவர் திரு யசிதரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அருட்தந்தை அவர்கள் பொன்னாடை அணிவிக்கப்பட்டு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM, கனடா ரொறன்ரோ மிசிசாகா புனித பற்றிமா அன்னை தமிழ் ஆன்மீக பணியக பரிபாலகர் அருட்தந்தை கனிசியஸ் ராஜ், அருட்தந்தை சார்ல்ஸ் கொலின்ஸ், அருட்தந்தை ANTON STEPHEN, மன்ற அங்கத்தவர்கள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பது மணிக்கு திருவிழா திருப்பலி இடம்பெற்றதுடன் திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சொரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன. இவ்வழிபாடுகளில் ஏராளமான இறைமக்கள் கலந்து சபித்தனர்.